பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
மூலிகை மசாலா பொருட்கள், நவதானியங்கள், காஃபி தூள், எண்ணெய் அரைக்கும் இயந்திரங்களை பயன்படுத்தி மாதம் நாற்பதாயிரம் ரூபாய் வருமானம் பெற தொடர்புக்கு nine eight nine four nine triple six five two.
Irregular period என்னதான் பண்றது?
உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் ரெண்டு ஸ்பூன்.
Chanakyaa நேயர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள், நமஸ்காரம், நமஸ்தே. நான் எப்பொழுதுமே சொல்வேன், Chanakyaa நேயர்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஏனென்றால் அவர்கள் நல்ல கமெண்ட் எல்லாம் கொடுப்பாங்க, நல்ல பாசிட்டிவாக இருக்கும். சில பேர் திட்டுறாங்க, அதை விட்டுருங்க. திட்ட திட்ட திட்டுக்கல், குட்ட குட்ட குண்டுக்கல்னு விட்டுற வேண்டியது தான். rangaraj pandeyக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அவரும் இங்கே வந்து அவர் தான் டெக்னிக்கல் இன்சார்ஜ், எல்லா காரியமும் பண்ணுறாரு, ப்ரோக்ராமிங். அதை தவிர வந்து இந்த என்ன மாதிரி விஷயங்களை நம்ம கவர் பண்ணோம் எல்லாம், அதாவது இங்கிலீஷில் சொன்ன போனால் பாட்டில் வாஷர் டு ஹெட் குக்கு அவர் தான் இங்கே. அவருக்கு ரொம்ப மனமார்ந்த நன்றிகள். இன்றைக்கி வந்து நம்ம ஜனத்தொகை வளர்றது அது எப்படி போயின்னு இருக்கு அதை பற்றி கொஞ்சம் பேசலாம். மோகன் பகவத்னு எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, பகவத்ஜி. அவர் வந்து RSS க்கு சீஃப். அவர் ஒரு பேச்சில் என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்ம ஜனத்தொகை இது ப பர்சன்டேஜ் வந்து ரீப்ரொடக்டிவ் டோட்டல் ஃபெர்டிலிட்டி ரேட் வந்து கம்மியாயிடுது, ஒன் பாயிண்ட் எயிட்டு தான் இருக்குது இந்துஸ்க்கு. அதனால் சரித்திர ரீதியாக பார்த்தீங்கன்னா இந்த ஃபெர்டிலிட்டி ரேட் கம்மியாகிற அந்த சிவிலைசேஷன்லாம் வந்து மறைஞ்சு போய்டுறது, ஒழிஞ்சு போய்டுறது. அது ரோமன் சிவிலைசேஷனாக இருக்கட்டும், மெசபட்டோமியனாக இருக்கட்டும், சுமேரியனாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் population played a very important role. அதனால தான் இங்கிலீஷில் வந்து டெமோகிராஃபி is டெஸ்டினின்னு சொல்லுவாங்க. இந்த ரீப்ரொடக்டிவ் ரேட்னா என்னென்னா பதினஞ்சு வயசுலேருந்து நாற்பத்தொம்போது வயசுக்குள்ளே எடுத்துக்கிறாங்க. அதை கம்ப்யூட் பண்ணி அதில் வந்து அந்த ஏஜ் குரூப்பில் இருக்கிற விமன் அவங்களோட இது அதில் வந்து எவ்வளோ வந்து ஆறுது ரெண்டுன்னு வந்ததுன்னா it's a good thing. ஏன்னா couple can reproduce two children, so the stable population வரும். டூ பாயிண்ட் ஒன்னுன்னு வச்சுக்கிறாங்க. ஏன்னா சில இது வந்து அது டேமேஜ் ஆகிடும், சில இது வந்து வேஸ்ட் ஆகிடும், சில குழந்தைகள் பிறக்கிற போதே செத்து போயிடும், அதெல்லாம் இருக்குது. அதனால் two point one is considered as a equilibrium reproductive rate.
அதுக்கு கம்மியாக நிறைய நாட்டில் அதுக்கு கம்மியாக போயிடுத்து. இப்போ நார்வேஜியன் நாடுகள்லாம் எடுத்துட்டோன்னா பாயிண்ட் எயிட்டு பாயிண்ட் செவன் தான். அதே மாதிரி இந்தியாலேயும் ஒவ்வொரு வெவ்வேறு ஸ்டேட்ல வெவ்வேறு விதமாக இருக்குது. பீகாரில் வந்து மூணு இருக்குது கிட்டத்தட்ட. கேரளாவில் வந்து கம்மியாக இருக்கு, ஒன் ஒன் பாயிண்ட் எயிட்டு தான் இருக்குது. ஆல் இண்டியாவில் இந்துஸ்க்கு வந்து ஒன் பாயிண்ட் எயிட்டு தான் இருக்குது. அதனால் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்டேட்டில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ரீப்ரொடக்டிவ் ரேட் இருக்குது. அதுக்கு வந்து நிறைய இந்த டெமோகிராஃபர்ஸ்னு சொல்கிறாங்களே, அவங்க வந்து எக்ஸ்பிளனேஷன்லாம் கொடுப்பாங்க. கல்வி அறிவு கம்மியாக கம்மியாக இருக்கிற இடத்துல நிறையா ரீப்ரொடக்ஷன் இருக்கும், நிறைய குழந்தைகள் இருக்கும். அதாவது என்ன சாதாரண மொழியில் சொல்ல போனோம்னா படி படிப்பறிவு இல்லாதவர்களுக்கு வந்து நிறைய குழந்தைகள் இருக்கும். அதே மாதிரி பண வசதி அதெல்லாம் இல்லாதவர்களுக்கும் நிறைய குழந்தைகள் இருக்கும். ஏன்னா அந்த போரில் ஒவ்வொரு குழந்தைய வந்து சாப்பாடு போடணுமே, எஜுகேஷனுக்கு அனுப்பணுமே, அந்த கவலையை விட எவ்ரி சைல்டு is வந்து ஒரு டூ மோர் ஹேண்ட்ஸ் டு ஒர்க்குன்னு பார்ப்பாங்க. அதனால அது வந்து சீனாவில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது எழுபதுல ஜிபிசிஆர்னு வந்தது, கிரேட் ப்ரொலிட்டேரியட் கல்ச்சுரல் ரெவல்யூஷன்னு. அப்போ வந்து எல்லாரும் ஒன் சைல்டு நார்முக்கு போகணும்னு சொன்னாங்க. இந்தியாவில் வந்து நம்ம எண்பதுலேருந்து தொண்ணூறுலேருந்தெல்லாம் அம்தோனோ அமார நமக்கு ரெண்டு நான் நாம் இருவர் நமக்கு இருவர்னு இருக்கணும்னு சொல்லி வந்தது. இப்போ இந்த மோகன் பகவத்தை விட சந்திரபாபு நாயுடு, ஸ்டாலின்லாம் கூட கவலையை சொல்றாங்க, இந்த ரீப்ரொடக்டிவ் ரேட்டு கம்மியாயிடுத்து. அவங்க சொல்றதுக்கு என்ன காரணம்னா, இந்த பாப்புலேஷனை வச்சு தான் நம்பர் ஆஃப் எம்பிஸை கவுண்ட் பண்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தேழுல இருபத்தா இப்போ இருபத்தாறுல சென்சஸ் எடுத்து இருபத்தேழுல அதை யூஸ் படுத்த போறாங்க. அப்போ என்ன ஆயிடும்னா, சதர்ன் ஸ்டேட்ஸு எங்க வந்து population control is much better compare to what is called the Gangetic plain, Bihar, U P அங்கெல்லாம் விட ரிலேட்டிவ்லி நம்ம பேசுறது இப்போ. அப்போ வந்து சதர்ன் ஸ்டேட்டோட எம்பிஸ் வந்து one or one or two கம்மியாயிடலாம். ஆனால் யூபி பீகாரோட எம்பிஸ் வந்து அவ்வளோ கம்மியாகாது. அந்த கவலையில் தான் ஸ்டாலின் இதை பற்றி பேசியிருக்கார். அவருக்கு வந்து இந்து முஸ்லீம் அந்த இது இல்லை, வித்தியாசத்தில் பாப்புலேஷன் கம்மியாக இருந்தது ஜாஸ்தியாக இருந்தது இல்லை. ஆனால் இதை பற்றி வந்து ரெண்டாயிரத்துலேயே வந்து சென்டர் ஃபார் பாலிசி ஸ்டடின்னு சென்னையில் ஒன்று இருக்குது. அங்கே வந்து M doctor M D Srinivas, doctor Bajaj இவங்கெல்லாம் வந்து டெமோகிராஃபியை பற்றி ஆராய்ச்சியெல்லாம் பண்ணி ஒரு தடியாக புத்தகமே போட்டாங்க. இந்த மாதிரி different different religious group different டிஸ்ட்ரிக்டில் எப்படி ஜாஸ்தியாகிட்டு இருக்கு, அதாவது கன்வர்ஷன் மூலம் ஜாஸ்தியாகலாம், இந்துலேருந்து கிறிஸ்டின் போயிட்டு அப்படி வந்து கிறிஸ்டின் ஜாஸ்தியாகலாம், இல்லாட்டா வந்து வெளிநாட்டில் இந்த பங்களாதேஷ் அங்கே இருந்தெல்லாம் பீப்புளெலாம் வந்து அப்போவும் அந்த டிஸ்ட்ரிக்டில் பாப்புலேஷன் ஜாஸ்தியாகலான்னு ரொம்ப பிரமாதமாக ஸ்டடி பண்ணியிருக்காங்க. அவங்க ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தொன்று ஃபஸ்ட்டு சென்சஸ்லேருந்து எடுத்து ரெண்டாயிரத்தி ஒன்று சென்சஸ் வரைக்கும் ஆராய்ச்சியெல்லாம் பண்ணி அப்போ வந்து அவங்க சொன்னது வந்து இந்துவோட பாப்புலேஷன் வந்து மோர் ஃபாஸ்டராக டிக்ளைன் ஆகுது. இப்போ ஒன்றும் இல்லை, அஸ்ஸாம்லேயே அவங்க சொல்கிறாங்க, அது சுதந்திரம் வரபோது வந்து முஸ்லீம் பாப்புலேஷன் எட்டு பர்சன்ட்டோ ஒன்பது பர்சன்ட்டோ தான் இருந்தது. இப்போ பார்த்தோன்னா நாற்பது பர்சன்ட் ஆயிடுத்துங்கிறாங்க. அதனால் இது வந்து இந்த டெமோகிராஃபி வந்து ஒரு ஒரு டிஸ்ஈக்குலிபிரியத்தை கிரியேட் பண்ணலாம் ஒரு இடத்துல. ஏன்னா நம்ம ஊரில் வந்து ஓட்டு வந்து ஒரு ஆளுக்கு ஒரு ஓட்டு, அதனால் ஜாஸ்தி எங்கே நம்பர் இருக்கோ அவங்க தான் ஜெயிக்க போகிறாங்க. அண்ட் பொதுவாக வந்து ஒரு பிலீஃப் என்னன்னா, முஸ்லீம் வந்து குரூப்பாக ஓட்டு போட்டுருவாங்க, அவங்க ஏன்னா அவங்களுக்கு என்ன தோன்றதோ அதுதான் வச்சு அப்படின்னு ஒரு இது நம்பிக்கை. அதனால வந்து இது இந்த ட்ரெண்ட் வந்து ரொம்ப முக்கியமாக பார்க்குறாங்க. இப்போ படித்தவங்க இருக்கிற இடத்துல கம்மியாக இருக்கிறதுங்கிறது வந்து அது கரெக்ட் இல்லை. இப்போ மலப்புரம் ஒரு டிஸ்ட்ரிக்ட் இருக்குது கேரளாவில், அது வந்து முஸ்லீம் மெஜாரிட்டி டிஸ்ட்ரிக்ட். இஎம்எஸ் நம்பூதிரிபாடு சீஃப் மினிஸ்டராக இருந்தபோது அதை கிரியேட் பண்ணார் அவர். முஸ்லீம்ஸ் வந்து அங்கே ஒரு எழுபத்தஞ்சு எழுபத்தாறு பர்சன்ட் இருப்பாங்க, மீதி இருக்கிறவங்க தான் இந்துஸ். அந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து அவங்க வந்து நல்லா படிப்பறிவு இருக்கிறவங்க தான். ஆனால் வந்து ரீப்ரொடக்டிவ் ரேட்டு கம்மியாக இல்லை. அங்கே வந்து நிறைய ஆவரேஜ் கேரளாவில் அதுதான் ஹையஸ்ட், இது மலப்புரம் தான். அதனால் வெறும் படிப்பு மாத்திரம் ஜாஸ்தி ஆகிடுச்சுன்னா அது கம்மியாகுங்கிறது எப்போதுமே உண்மை இல்லை. அதே மாதிரி எக்கனாமிக் சுச்சுவேஷன்லேயே பெட்டர் ஆஃப் இருக்கிற இடத்துலலாம் வந்து கம்மியாக ஆறுதில்லை. Culture also plays a role. இப்போ ardent Catholics for instance, they அவங்க வந்து ஃபேமிலி பிளானிங்லாம் வந்து ஒத்துக்க மாட்டாங்க. ஆர்டன்ட் நான் சொல்கிறது அதாவது என்ன, போப்பாண்டவருக்கு ரொம்ப இது, அவங்க வந்து இந்த அபார்ஷனு இந்த மாதிரி அதெல்லாம் வந்து கூடாது, நேச்சுரலாக கடவுள் கொடுக்கறது குழந்தைகள். அதே மாதிரி இஸ்லாம்லேயும் வந்து they don't accept family planning. அதனால் அதுவும் வந்து இப்போ இப்போ மிடில் ஈஸ்ட் எடுத்துட்டீங்கன்னா இஸ்ரேலோட ரீப்ரொடக்டிவ் ரேட் வந்து ஒன் பாயிண்ட் எயிட் அந்த லெவலில் தான் இருக்குது. அதை சுற்றி இருக்கிற அத்தனை கண்ட்ரியும் லெபனான், சிரியா, ஈரான், ஈராக் எல்லா கண்ட்ரிலையும் வந்து மூணு மூணு புள்ளி அஞ்சு எல்லாம் இருக்குது. ஏன்னா அவங்க வந்து இஸ்லாம் ஃபாலோ பண்ண அது ஒரு ஒரு விதமான ஒரு ஆராய்ச்சியில் சில பேர் சொல்கிறாங்க, ஒரு கொஞ்சம் கொஞ்ச நாள் ஆச்சுன்னா, கொஞ்ச நாள்னா என்ன வருஷம் இல்லை, சம் டிகேட்ஸ் ஆயிடுச்சுன்னா இஸ்ரேல் வந்து பாப்புலேஷன்லேயே தோற்று போயிடும். மீதி எல்லாரும் வந்து அது நம்பர்ஸ் வந்து will be so large, Israel will not be able to sustain ஒரு தியரி இருக்கு. இந்த நார்வேஜியன் கண்ட்ரிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்வீடன், நார்வே, டென்மார்க், அங்கே அங்கெல்லாம் வந்து பாயிண்ட் செவன் பாயிண்ட் எயிட் தான். அதே மாதிரி ப்ராப்ளம் ஜப்பான்லேயும் சவுத் கொரியாலையும் அங்கேயும் வந்து ரொம்ப கம்மியாயிடுது. என்ன காரணம்னா நிறைய இடத்துல வந்து ரீப்ரொடக்ஷனே இப்போ இப்போ women are not wanting to have children, நிறையா குழந்தைகள் வேண்டான்னு. சில இடத்துல இந்தியா மாதிரி இடத்துல கேட்ட சில இடத்துல சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு குழந்தைய படிக்க வைக்கிறதுக்கே நல்ல ஸ்கூல்ல போட்டு அதுக்கு தேவையானதெல்லாம் பண்றதே கஷ்டமா இருக்கு அப்படின்னு. அது அதுவும் ஒரு காரணம், அது ஒரு இம்பார்ட்டன்ட் காரணம் இல்லை, அது ஒரு காரணம்னு சொல்லலாம். ரெண்டாவது வந்து நிறைய இடத்துல வந்து உமன்னா வந்து விமனுக்கு வந்து பதினெட்டுலேருந்து இருபத்தி நாலு வயசு வரைக்கும் தான் பீக் ரீப்ரொடக்டிவ் சிஸ்டம். அப்போ வந்து நாலு குழந்தைகள் அஞ்சு குழந்தைகள்லாம் கூட பெற்றுக்கலாம். இப்போ நிறைய உமன் வந்து படித்த உமன், வேலைக்கு போகிற உமன்லாம் இரு முப்பது வயசுக்கு இருபத்தெட்டு முப்பதுக்கு தான் கல்யாணமே பண்ணிக்கிறாங்க. அப்போ வந்து என்ன ஆயிடுறது, அதுக்கப்புறம் முப்பதுக்கு அப்புறம் ஒரு குழந்தையே ஜாஸ்தின்னு தோன்றுறது அவங்களுக்கு, இல்லாட்டா ரெண்டு, அதுக்கு மேலே போகிறதில்ல, சான்ஸ் ரொம்ப கம்மி. அது ஒன்று இருக்கு. ரெண்டாவது வந்து நிறைய ஊரில் வந்து பெண்கள் வந்து ஸ்பின்ஸ்டராகவே இருக்காங்க, தனித்தே இருக்காங்க, கல்யாணமே பண்ணிக்கிறது இல்லை. இந்த வேலைக்கு போகிற பெண்கள், சம்பாதிக்கிற பெண்கள், ஹைலி படித்தவங்க. ஜப்பானில் அஷய் ஷிம்புன்னு ஒரு நியூஸ் பேப்பர் இருக்கு. அவங்க ஒரு சர்வே கண்டக்ட் பண்ணதில் ஷாக் ஆயிட்டாங்க. எண்பது பர்சன்ட் ஆஃப் the marriageable ஏஜில் இருக்கிற கேர்ள்ஸ் வந்து நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு இஷ்டம் இல்லைங்கிறாங்க. அது வந்து வெவ்வேறு காரணம் இருக்கு. அந்த காலத்துல வந்து குழந்தைகள்னா வந்து அது ஒரு ஜாய், அது ஒரு சந்தோஷமான விஷயம் குழந்தை. இப்போ வந்து குழந்தைனாலே ஒரு பேர்டன், அதை கவனிச்சுக்கணும், அதுக்கு ஆயா போடணும், அதுக்கு வந்து இது நம்ம ரெண்டு பேரும் ஆஃபீஸ் போகிற போது அதை யாருக்கு கவனிச்சுப்பா. இப்போ முன்னாடி ஜாயின்ட் ஃபேமிலின்னு இருந்தது, அது ஒழிச்சு கட்டிட்டாங்க. இப்போ வந்து நியூக்ளியர் ஃபேமிலி தான், ஹஸ்பண்ட் ஒய்ஃபு அண்ட் சில்ட்ரன். இப்போ யூரோப் அமெரிக்கா மாதிரி நாட்டில் அதுவும் போச்சு. இப்போ சிங்கிள் பேரண்ட் ஃபேமிலி தான், ஒரே அது சிங்கிள் பேரண்ட்னா மோஸ்ட்லி மதர் தான், ஃபாதர் வந்து இருக்கிறது இல்லை. ஸோ அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஐம்பது பர்சன்ட் ஆஃப் பர்த்து அமெரிக்காவில் இன்னைக்கு அவுட் ஆஃப் வெட்லாக்னு சொல்கிறாங்க. கல்யாணத்துக்கு அப்பாற்பட்டு பிறக்கிற குழந்தைகள் தான் இது. நான் ஸ்கூலில் படிக்கிற போதெல்லாம் இவங்களெல்லாம் பாஸ்டர்ட்னு சொல்லுவாங்க, அது இப்போ சொல்ல முடியாது. இப்போல்லாம் இதுதான் நியூ நார்மலாக அவங்க ஊரில். அதனால் ஸோ இது ட்ரெண்ட் வந்து இந்த மாதிரி ஆயின்னு இருக்கு. இந்த Norway, Sweden, Japan, South Korea எல்லா கண்ட்ரிலையும் என்னெல்லாமோ ட்ரை பண்ணாங்க. வரி விலக்குங்கிறாங்க, பெனிஃபிட்ஸ் ஆஃப் டாக்ஸேஷன், உனக்கு ரெண்டாவது சைல்டுக்கு வந்து இவ்வளோ டேக்ஸ் கம்மியாயிடும் அப்படின்னு. அப்புறம் ஸ்கூலில் படிக்கிறது வந்து இலவசம், ரெண்டாவது என்னெல்லாமோ பண்ணாங்க. ஆனால் அதெல்லாம் ஒன்றும் ஒத்து வரல. அதெல்லாம் வந்து ஜனத்தொகையை ஜாஸ்தி பண்ணல. ஸோ அதுதான் பிரச்சனை ஆயின்னு இருக்கு. இந்தியாலேயே அதே மாதிரி தான் கிட்டத்தட்ட ட்ரெண்ட் ஆயின்னு இருக்கு. இங்கேயும் மோஸ்ட் ஆஃப் the சுச்சுவேஷனில் படித்தவங்க வேலை பார்க்குறவங்கலாம் இருபத்தேழு இருபத்த இருபத்தெட்டு முப்பதுல தான் கல்யாணமே பண்ணிக்கிறாங்க. கல்யாணம் பண்ணிண்டால் அதுக்கப்புறம் வந்து எத்தனை குழந்தைகள் பெற்றுக்க முடியும்? அதனால இவர் மோகன் பகவத் வந்து இதை மாற்றணும் அப்படின்னார். இது எப்படி மாற்றுறது? நிறையா குழந்தைகள் பெற்றுக்கிறது முடியாது இனிமேல். கூட்டு குடும்பம் போச்சு. இதெல்லாம் வந்து சரித்திரத்தில் சில விஷயம்லாம் ரிவர்ஸ் பண்ண முடியாது. அந்த காலத்தில் வந்து டெமோகிராஃபி is டெஸ்டினின்னா because of the number. நிறைய நம்பர் இருந்தால் நல்லது. ஏன்னா போர்கள்லாம் வரும்போது ஆயுதம் எடுத்துட்டு வீரர்கள் போகணும். அவங்க வந்து ஆணை குதிரை எல்லாம் கூட்டின்னு போவாங்க. அப்போ வந்து number becomes very very critical. சில சமயத்தில் அந்த காலத்தில் அந்த காலத்துல நான் சொல்கிறது ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி ஐநூறுல பிளேகெல்லாம் வந்து நிறைய பேர் செத்து போய்ட்றாங்க. ஒரு சொசைட்டியே அப்படியே அழிஞ்சு போயிடுது. அந்த மாதிரி விஷயம்லாம் இருக்கிற போது எவ்வளோ எவ்வளோ நம்பர் இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. அது வந்து தப்பே கிடையாது அந்த லாஜிக்கில். ஆனால் இப்போ வந்து போர் புரியறதுக்கு வந்து எல்லாரும் வந்து வாளும் அது கையில் ஏந்திண்டு போகணுன்னு அவசியமே இல்லை. ஒரு ரூமில் உட்காந்து ஒரு பட்டனை அமுத்தி மிசைல்ஸ் அமுச்சுடலாம். இப்போ நியூக்ளியர் மிசைல்ஸ் இருந்ததுன்னா that is the safest thing to protect oneself. அதை பார்த்தே பயந்துருவாங்க. அதை உபயோகமே படுத்த வேண்டாம். அது டிட்டரன்ஸ்னு சொல்கிறாங்களே அந்த வழி. அது அந்த சில கிளாஸ்ல வந்து வாத்தியார் வந்து இது வச்சிருப்பார், குச்சி தடியா. அதை யூஸே படுத்த மாட்டார். ஆனால் அது இருக்குங்கிறத பார்த்தே பயந்துருவாங்க பையங்கள்லாம். அப்படியே உட்காந்துருப்போம். எங்கள் கிளாஸில் அப்படிதான் இருந்தது. அதனால இப்போ வந்து நியூக்ளியர் வெப்பன்ஸு இது இருந்தால் போதும். ஸோ ஸ்மால் குரூப்பாக இருந்தாலும் நல்ல பவர்ஃபுல் குரூப்பாக இருக்கலாம். ஒன்று. ரெண்டு வந்து இந்தியா என்ன பண்ணணும்னா, எல்லா ஊர்லேயும் நிறைய இந்தியர்கள் இருக்காங்க. ஆஸ்திரேலியாலேருந்து அலபாமா யூஎஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊர்லேயும் சில ஊரில் நிறைய பேர் இருக்காங்க. அமெரிக்காலேயே வந்து நாற்பது லட்சங்கிறாங்க, இது இருபத்தி முப்பது முப்பத்தஞ்சு லட்சங்கிறாங்க. அதனால் எல்லா ஊர்லேயும் இருக்கிற எல்லா ஊர்லேயும் இருக்கிற இந்தியர்களுக்கு ஆர் அட்லீஸ்ட் இந்துக்களுக்கு இந்தியாவோட சிட்டிசன்ஷிப்பை கொடுத்துடலாம். எல்லாரையும் சொல்லிடலாம். அதனால் இவர் பயப்படுற மாதிரி இந்துக்கள் வந்து ரொம்ப கம்மியாக போக போகிறதில்ல. அதனால் எல்லா ஊர்லேயும் கொடுத்துட்டா உலகம் முழுக்க இருக்கிற இந்துக்கள் will make one group, one society. அப்போ வந்து ரொம்ப கவலைப்பட வேண்டாம். விஞ்ஞான ரீதியில் பொருளாதார ரீதியில் நல்லா வளர்ந்தவங்க மீதி கண்ட்ரியில் இருக்கிற இந்தியன்கள்லாம் அவங்களே சேர்த்துண்டா ஒரு குளோபல் ஹிந்து பிக்சர் வந்துடும். அதனால் அதை பற்றி இந்த நம்பரை இன்க்ரீஸ் பண்ணுறதுங்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். இப்போ ஃபேமிலிஸை வந்து மூணு குழந்தை பெற்றுக்கோ, நாலு குழந்தை பெற்றுக்கோலாம் சொல்ல முடியாது முன்னாடி மாதிரி. நிறைய பெண்களுக்கும் வந்து இப்போது குழந்தை பெற்றுக்கிறதுல அவ்வளோ இது இல்லை முன்னாடி மாதிரிலாம். அப்போல்லாம் வந்து குழந்தைகள்னாலே வந்து சந்தோஷமான விஷயம். இப்போ வந்து அது ஒரு பெரிய பேர்டன் மாதிரி தான் ஆயிடுத்து. அதை யார் பார்த்துப்பா, அதை யார் வளர்ப்பா, அதுக்கு ஸ்கூலுக்கு கொண்டு போய் விடணும் பஸ்ஸில், அப்புறம் பஸ்லேருந்து திரும்பி வரும்போது அதை திருப்பி அழைச்சின்னு வரணும். இதெல்லாம் அது ஒரு அதாவது என்ன ஃபேமிலி ஒரு பேர்டன் ஆயிடுத்து. அப்புறம் இந்த டிவி சீரியல் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா பாஷையிலையும், தமிழில் மாத்திரம் இல்லை, எல்லா இடத்துலையுமே ஹாப்பி ஃபேமிலின்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃபு மேக்சிமம் ரெண்டு சில்ட்ரன் ஒரு நாய், அவ்வளோதான். ஹாப்பி ஃபேமிலியில் வந்து மச்சினி, நாத்தனார், இல்லை மா மாமியார் மாமனார் இதெல்லாம் காமிக்கவே மாட்டாங்க. அப்புறம் வந்து இந்த ஏக்தா கபூரோட நிறையா சீரியலில் உள்ளுக்குள்ளே வந்து சண்டை தான் நடக்கும். அண்டு கல்யாணத்துக்கு முன்னாடியே வந்து நாங்கள் தனி கொடுத்தன எப்போ போக போகிறோம் தான் யோசனை பண்ணுறாங்க. என்னோட பொ கீழே படித்த ஒரு பொண்ணு சொன்னால் எக்ஸஸ் பேக்கேஜே எனக்கு வேண்டான்னு. எனக்கு புரியல, நம்ம அது எக்ஸஸ் பேக்கேஜ்னா மாமனார் மாமியாரே எனக்கு வேண்டாம், அப்படி இருக்கிற பையன் தான். அப்போ நான் சொன்னேன், நீ வந்து அனாத ஆசிரமத்தில் போய் பார்க்கணும், உனக்கு பையன் வேணும். நான் எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, ஆட்டிடியூட்லாம் ரொம்ப மாறி போயிடுத்து இப்போ, முன்னாடி மாதிரி இல்லை. அதனால் நிறைய குழந்தைகளை வந்து இவங்களால பெற்றுக்க முடியாது. அது ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் வந்து ஜாயிண்ட் ஃபேமிலி திருப்பி வரப்போகிறது இல்லை. இது ரெண்டுத்தையும் வச்சுண்டு மொத்தமாக இருக்கிற இந்துக்கள் இந்த ஜாதி வித்தியாசத்தெல்லாம் கம்மி பண்ணி, ஜாதி துவேஷத்தெல்லாம் கம்மி பண்ணி, எல்லா இந்துக்களும் ஒரே குரூப்பு அந்த ஐடியாவில் பார்த்தோம்னா then there will be a very good uh, chance that this uh, bigger group will thrive and uh, run itself. So quality of the group is much critical than quantity. அந்த காலத்தில் வந்து குவான்டிட்டி தான் முக்கியம். அதனால தான் டெமோகிராஃபி is டெஸ்டினின்னு சொல்லிட்டு இருந்தோம். இப்போ வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்துடுத்து, blockchain, so many things have come. இதெல்லாம் மாஸ்டர் பண்ணி இதெல்லாம் இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ இஸ்ரேல் எடுத்துக்கோங்க, ஜூஸ் வந்து ரொம்ப கம்மி தான் உலகத்தில். ஆனாலும் நூற்றி எழுபது பர்சன்ட் வரைக்கும் நோபல் பிரைஸ் வாங்கினது or various other global level achievements வந்து ஜூஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் நம்பர் மாத்திரம் முக்கியம் இல்லை, quality is also equally critical. இதை மனசில் வச்சுக்கணும். அதனால் நம்ம இந்துக்களோட பாப்புலேஷன் ரொம்ப கம்மியாயிட்டு இருக்குன்னு கவலைப்பட வேண்டாம். அதுக்கு நிறையா விதமான வகையில் பார்த்துக்கலாம்.
ஒன்று, பழைய காலம் மாதிரி நம்பரை வச்சுன்னு தான் வா இந்த சண்டையெல்லாம் போகிறதுக்குன்னு இல்லை, அது வேண்டாம். அதுக்கு பதிலாக வந்து இப்போ ஒரு ரெண்டு நியூக்ளியர் வெப்பன் வச்சுட்டு இருந்தால் போதும். ரெண்டு இஸ்ரோலேருந்து ராக்கெட்டில் நாங்கள் அனுப்புறதுக்கு சான்ஸ் இருக்குன்னாலே பயந்துருவாங்க மீதி பேர். ஒன்று. ரெண்டு ரெண்டாவது வந்து மீதி இடத்துல கெமிஸ்ட்ரி, ஃபிசிக்ஸு, மீதி இந்த ஸ்டெம்னு சொல்கிறாங்களே அதில் நல்லா பண்ணினாலே குளோபல் லெவலில் இருக்கிற எல்லாரையும் நம்ம சிட்டிசனாக மாற்றிடலாம். ரெண்டாவது. மூணாவது வந்து இந்த மூணு பிரதர்ஸ்னு சொல்கிறோமே, அதாவது Jews, Christians and Muslims. Jews தான் எல்டஸ்ட்டு, அது ஃபஸ்ட்டு, கிறிஸ்டின் மிடில், முஸ்லீம்ஸ் வந்து யங்கஸ்ட் பிரதர்ஸு. இந்த மூணு பிரதருக்கு நடுவில் சண்டை நடந்துட்டு இருக்கு, ஆயிரம் வருஷமா சண்டை நடந்துட்டு இருக்கு. இந்த ஜெருசலம்னு ஒரு இடம் நூறு ஸ்கொயர் கிலோமீட்டர், அது யாருக்கு சொந்தங்கிறத பற்றி சண்டை போட்டுருக்காங்க. இப்போ சமீபத்தில் கூட சண்டை நடக்கிறது இஸ்ரேலுக்கும், இஸ்ரேல் தான் ஜூஸு, இவாளுக்கும் இந்த முஸ்லீம்களுக்கும், இந்த ஹமாம், இந்த ஹமாஸு, இந்த ஹிஸ்புல்லா, அதில் வேற குளறுபடி, சுன்னி ஷியாஸ்னு. ஹிஸ்புல்லா வந்து ஷியா, ஹமாஸ் வந்து சுன்னி. ஸோ அது ரெண்டுத்துக்கும் வந்து இப்போ ஒன்றும் இல்லை, பாகிஸ்தானில் ஒரு நூற்றி நாற்பது பேர் செத்து போயிட்டாங்க சுன்னி ஷியா சண்டையிலேயே. அதனால் கிறிஸ்டின்ஸ் வந்து உலக ரீதியில் வந்து பாப்புலேஷன் மோரல்ல ஸ்டெபிலைஸ் ஆகிடுது. ஆக்சுவலி அவங்க பாப்புலேஷனும் டிக்ளைன் ஆகிட்டு இருக்கு. அவங்க வந்து ஃபியூரியஸாக ஆப்பிரிக்கா, இந்தியா வேரியஸ் இடத்துல கன்வெர்ட் பண்ண பார்க்குறாங்க நம்பர் ஜாஸ்தி பண்ணுறதுக்காக. முஸ்லீம்ஸோட நம்பர் அவ்வளோ கம்மியால, ஆனாலும் இன்டர்நெசைன் வார்ஃபேருங்கிறாங்களா. அதாவது இப்போ சில ஸ்டடீஸ் என்ன சொல்றதுன்னா, கடந்த ஒரு நூறு வருஷமா எடுத்துட்டா Muslims have killed more Muslims than the other groups. அதாவது இன்டர்நெசைன் வார்ஃபேர்மாங்க, ஆர் ஆட்டோ கனிபலிசம்பாங்க. அவங்களுக்குள்ளேயே நடக்கிற சண்டையில எக்கச்சக்கமான பேர் செத்து போயிட்டு இருக்காங்க. அது எத்தனை நாளைக்கு சஸ்டைன் ஆக போகிறதுன்னு தெரில. அதனால அவங்களோட பாப்புலேஷன் ஜாஸ்தியாகிறத பற்றி ரொம்ப ஒரி பண்ண வேண்டாம். ஏன்னா அது வந்து ஃபார் இன்ஸ்டன்ட் இத்தனை சொல்கிறோமே அரேபியா அது இதுன்னு சொல்கிறாங்களே ஒழிய, அங்கேருந்து நோபல் பிரைஸ் வாங்கினவங்க சயின்ஸு அதில் ஃபிசிக்ஸு கெமிஸ்ட்ரிலாம் ரொம்ப கம்மி, இல்லவே இல்லைன்னு சொல்லலாம். அதனால வெறும் நம்பர் வச்சுட்டு இந்த உலகத்தில் வந்து இப்போ வந்து ஒன்றும் பண்ண முடியாது. வெறும் number is not going to help. Quality is very important. So இப்போ இந்துஸ் என்ன பண்ணணும்னா, இந்த ஜாதி வேறுபாடுகளை பற்றி கவலைப்படாத, எல்லாம் ஒரே ஒரு இந்து சமயத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லி உலக ரீதியில் ஒரு சொசைட்டி கிரியேட் பண்ணால் இந்த ஒரிஸ் எல்லாம் கம்மியாக போயிடும். அதுக்கான வழிமுறைகளை பார்க்கணுமே ஒழிய திரும்பவும் நம்ம பழைய வகையில் ஜாயின்ட் ஃபேமிலிக்கு போக முடியுமா, நிறையா சில்ட்ரன் பெற்றுக்க முடியுமான்னு பார்க்கறது ரொம்ப கடினமான விஷயம். இதை சொல்லி தான் நம்ம பார்க்கணும். இதை எந்த அளவுக்கு நம்ம ஒத்துண்டு எந்த அளவுக்கு நம்ம மாற்ற முடியும்னு நம்மளே யோசிக்க வேணும். ரொம்ப நன்றி, வணக்கம்.